அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு குலுக்கி எடுக்க போகிறோம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, எப்போ சிஸ்டர் சீட்டு குலுக்கி எடுப்பீங்க, எப்போ கிஃப்ட் வரும், எங்கள் பேர் வருமா வருமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. யார் பேர் வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து நான் யார் யாரெல்லாம் கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்களோ, கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட பேரெல்லாம் வந்து இப்போ நான் சீட்டில் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். யாருக்கு வந்து கிஃப்ட்டு கிடைக்க போகுதுன்னு தெரியல, யாரோட பேர் வரப்போகுதுன்னு தெரியல. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோலலாம் வந்து நிறையா கேள்வி கேட்டு கரெக்டாக யார் ஆன்சர் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் பண்ணி கரெக்டான ஆன்சர் பண்ணால் மட்டும் கிஃப்ட்டு கிடைக்காது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். 3 பேருக்கு வந்து என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணியிருக்கணும், லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் அப்புறம் ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு அனுப்பியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிஃப்ட் வரும். யாரோட பேர் வருதோ அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி யார் சீட்டு குலுக்கி எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி ஃப்ரெண்டு ஹாஃபில் தான் எடுக்க போகிறாரு.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குலுக்கி எடுக்க போகிறேன். பேர் வருதுன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கேள்வி கேட்டிருந்தோம் வீடியோவில். அதுக்கு வந்து பதில் கரெக்டாக பண்ணவங்களோட பேர்லாம் வந்து இதில் சீட்டு குலுக்கி போட்டிருக்கோம். யாரோட பேர் வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஹாஃபில் தான் வந்து சீட் எடுக்க போகிறான். யார் பேர் வருதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் கேள்வி வந்து எல்லா வீடியோலையும் கேட்பேன். அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கிஃப்ட் வந்து சேரும். சரி, இப்போ வாங்க நம்ம வந்து சீட்டு குலுக்கிடுவோம். அப்புறம் வந்து இந்த வீடியோலேயும் வந்து நான் கேள்வி கேட்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க.
இப்போ நம்ம ஆப்பிள் வந்து நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிட்டு இருக்காரு. ஒரு சீட் எடுக்க சொல்லிடுவோம். இங்கே உட்கார்ற ஆப்பிள் மேலே. வாடா. இப்போ குலுக்குடா. யார் பேர் வருதுன்னு பார்ப்போமா? ஒரு டப்பாவை திறந்து இப்போ ஒன்று எடு, ஒன்று ஒன்று. யார் பேர் வரும்? ஆப்பிள் நீனே பிரித்து பாரு. சைனிங் ஸ்டார் தெரியுதா?
ம்.
சைனிங் ஸ்டார்னு வந்திருக்கு. இன்னொரு வாட்டி. ம் தோறேன். இப்போ யார் பேர் வந்திருக்குன்னு பார்ப்போமான்னு கேளுடா. பேசுடா ஏதாச்சும்.
இப்போ யார் பேர் வந்துக்குன்னு பார்ப்போம்.
பாப்பமா? ம் பிரி. சஹிலா பானு. தெரியுதா?
இந்த மூடி எடுத்து வைக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல விடு. சப்பலை கழட்டிடு.
இன்னொரு வாட்டி
இன்னொன்று கழட்டிடு, சப்பலை கழட்டிடு.
குலுக்கு. அடுத்தது யார் பேர் வருதுன்னு பார்ப்போமா? இப்போ பிரி. ஹனசு ஹனஸ் சாரா, ஹனசு சாரா, ஹனஸ் சாரா.
இரு.
தெரியலையா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாருக்கு யாருக்கு விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனிங் ஸ்டாரு, அதுக்கப்புறம் ஹனஸ் சாரா, அதுக்கப்புறம் சஹிலா பானு. இவங்க எல்லாரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பேர் இதுதான்னு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் 3 பேருக்கு என்னோடய சேனல் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு நீங்கள் அனுப்பியிருக்கணும். அப்போது தான் உங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்து சேரும். ஓகேயா? நீ நான் சொல்லிடு, சொல்லு ஏதாச்சும் ஒரு விடுகதை கேளு. வா, ஆப்பிள் வந்து இப்போ ஒரு விடுகதை கேட்க போகிறான் உங்ககிட்ட. கேளு,
இக்கு ப்ளஸ் ஸ்டார்.
அங்கே கேளு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன், பதில் சொல்லுங்கன்னு சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விடுகதை கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்கிறேங்களா?
ஆ இப்போ கேளு, ஃபோனை பார்த்து பேசு.
வாத்தி. வாத்தி.
வாத்தினா?
வாத்தி.
வாத்தினா அப்படி அது ஒரு விடுகதையா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேற ஏதாச்சும் கேளு.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
கேட்க தெரியலையா? எங்கள்கிட்ட கேட்பல்ல. சீக்கிரம் கேளு, சீக்கிரம் கேளு, வெக்கப்படாத. சீக்கிரம்
கேட்டா
சீக்கிரம்
கேள்றான்.
சீக்கிரம்.
பழைய பழையது.
ஆ, பழைய இது கேளு.
ஒருத்தவன் டாக்டர் ஊசி போடும் போது தடுத்தானா ஏன்?
ஆ சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் ஊசி போடும் போது தடுத்தானா ஏன்? அதை கமெண்ட் பண்ணிடுங்க. சொல்லு, யா பதிலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லு.
பதில வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டாட்டா, பாய்.